Praise the Lord. Emil Jebasingh அண்ணனை குறித்து உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அநேக பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. அல்ல ஒரு பாடலின் ஒரு கவியை நான் பாட விரும்புகிறேன். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தருவாயா. என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும். சங்கீதக்காரன் ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணுகிறார். ஐம்பத்தி ஒன்னாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். இந்த வசனத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஐம்பத்தி ஒன்னு பதினைந்து. ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும். ஏசாயா புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். அதுல என்ன பார்க்கிறோம்னா, ஏசாயா தீர்க்கதரிசி ஆலயத்துக்குள்ளாக போகும்போது அவருடைய உதடுகளை அந்த தேவதூதன் வந்து ஒரு குரட்டுல அந்த அக்னியை எடுத்து கொண்டு வந்து தொட்டு உதடுகளை தொடுகிறார். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் என்று சொல்லும்போது எட்டாம் வசனம் பாருங்க. அதற்கு பதிலாக ஏசாயா இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும், யார் என் காரியமாய் போவார், யார் எனக்காக பேசுவார் என்று சொல்லும்போது இந்த ஏசாயா தீர்க்கதரிசி உதடுகள் தொடப்பட்டவராக, அக்கினியினால் தொட்டு சுகப்படுத்தப்பட்டவராக, பரிசுத்தப்படுத்தப்பட்ட உதடுகளோடு அவர் சொல்கிறார், நான் அடியேன் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு ரெண்டு பேரை குறித்து பார்க்க போறோம். மோசே யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல முட்செடியிலிருந்து தேவன் கூப்பிடுகிறார். முட்செடியிலிருந்து மோசேயை கூப்பிடுகிறத வாசிக்கிறோம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் நிற்கிறான். அவனை கூப்பிட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. நானூற்றி முப்பது வருடங்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைகளா இருக்கும்போது என் ஜனங்களின் உபத்திரத்தை கண்டேன், அவருடைய பெருமூச்சை கேட்டேன், நீ போய் அவர்களை விடுதலையாக்கும்னு சொல்லும்போது, நான் உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் என்று சொல்லும்போது இந்த மோசே என்ன பதில் சொல்றாரு? நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன், நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். சாக்கு போக்கு சொல்றான். நாம கூட நிறைய நேரம் சாக்கு போக்கு சொல்றோம். ஆண்டவரை குறித்து சொல்வதற்கு வெட்கப்படுவோம், தைரியம் இல்லாமல் போயிருது இல்லையா? ஆனா இங்க ஆண்டவர் வந்து மோசேதான் அப்படிப்பட்ட பலவீனம் உள்ளவனை தான் தெரிந்து கொண்டு அவனுடைய சகோதரனாய ஆரோனையும் கூட அழைத்து செல்லும்படி பார்க்கிறோம். யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல இவ்விதமாக வாசிக்கிறோம். நாற்பது நாற்பத்தி ஓராம் வசனத்துல, இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்று முப்பது வருஷம். நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. ஒரு மோசேயை ஆண்டவர் உபயோகப்படுத்தினால பெரிய விளைவு நடந்துன்னு சொல்லி பார்க்கிறோம். இதே போல எஸ்தர் புஸ்தகத்துல நான்காம் அதிகாரம் பதினாலு, நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால், நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் என்று சொல்லும்போது ஆண்டவர் நம்முடைய உதடுகளை திறந்தருளுகிறார். இந்த எஸ்தர் என்ன செய்யறான்னா, முதலாவது அவ ஜெபம் பண்றா, உதடுகளை திறந்து ஜெபம் பண்ணுகிறான். நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறுல, நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி மூன்று நாள் அளவும் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் மொர்தெகாய் ஒரு பக்கம் ஜெபிக்க, எஸ்தரும் அவருடைய தாதிமாரும் வாய் திறந்து ஆண்டவரத்துல ஜெபிக்கிறாங்க. எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் பின்பகுதி காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஒரே நாள்ல யூதர்கள் எல்லாரும் கொல்லப்படணும்ன்ற இந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது. காரணம், எஸ்தர் தைரியமாக எழுந்து முதலாவது ஜெபித்தாள், அடுத்தது தைரியமாக பேசினாள். ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் என்று ஜெபிக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். அந்த எஸ்தர் மூன்று பதினைந்துல சூசா நகரம் கலங்கிட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே நேரத்துல எட்டாம் அதிகாரம் பதினைந்துல சூசா நகரம் ஆர்ப்பரித்தது. எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை புறப்படுவதற்கு ஒரு மோசேயை ஆண்டவர் உபயோகப்படுத்தினார். யூதர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு எஸ்தரை காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய கையில இருக்கோம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும் என்று சொல்லி கேட்கலாம். பதினோராம் வகுப்பு படிக்கிற மகள் அன்றைக்கு ஆஸ்பத்திரியில இருக்கிற அடுத்த நாள் அவளுக்கு ஆப்ரேஷன். இதற்கு முன்னால மூன்று முறை அந்த ஆப்ரேஷன் நடந்து விட்டது. மூக்குல ஒரு சதை வளரும், வளர்ந்து மேல வெளியே வர வந்துரும். அவளை மூக்கு சதைன்னு தான் கூடுவாங்க. மூன்று தடவை வெட்டிட்டாங்க. வெட்ட வெட்ட கீரையை வெட்ட வளர போல அது வளர்ந்து கொண்டிருக்குது. இது நான்காவது ஆப்ரேஷன். அன்றைக்கு அவளுக்கு இரவு அவளுடைய இருதயத்துல ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும், ஆண்டவரே என் உத, ஏன்னா அவ பேசும்போது அப்பான்னு சொல்லும்போது அம்மான்னு கேட்கும், அம்மான்னு சொல்லும்போது அப்பான்னு கேட்கும். தொண்டைக்குள்ளெல்லாம் அந்த சதை வளர்ந்துடுச்சு. அவளுக்கு சரியா பேசக்கூட முடியாது. அந்த நிலைமையில இந்த வார்த்தை ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும். ஆப்ரேஷன்லாம் ஆயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மாட்ட அவ கேட்கிறா, அம்மா இந்த வார்த்தை எனக்கு வந்து கொண்டேன்னு சொல்லும், இது பைபிள்ல இருக்குதுமா, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினைந்து என்று சொல்லி எடுத்து வாசித்தாங்க. அந்த மகள் தான் நான். இன்றைக்கு என்னுடைய ஆண்டவர் என்னுடைய உதடுகளை திறந்திருக்கிறார். அந்த வேதனை மறுபடியும் வரவே இல்லை. நான் என்னை ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைகளை இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நம்முடைய உதடுகளை ஆண்டவர் திறக்கும் போது அவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் வாழ முடியும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.